ஸ்டே கம்பி இருக்கு, நல்லா கவனமா பாருங்க சரியா? வளைவு 2-3 ஸ்டே கம்பி இருக்கு உங்களுக்கு வலது பக்கமா. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், புதுமாடு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, கவனமா ஓட்டணும் சரியா? புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎம்எல்ஏ இருக்க புறா. மன்வாச சதீஷ் மாட்டை கொஞ்சம் முன்னாடி இல்லைங்க, சதீஷ் மாட்டை கொஞ்சம் முன்னாடி இல்லைங்க, நல்லா கேப்பாச்சி போட்டுங்க. வரிசையா ஸ்டே கம்பெனி இருக்கு, விட்டோட 50 மீட்டர் வளைவு வளைவு போக்கு மரம் இருக்கு, மரம் இருக்கு, கவனம். நிறைய புதுமாடு இருக்கு, எல்லாம் கைத்தை இழுத்து பிடிச்சி ஓட்டிக்க. இப்ப எல்லாம் மாடு பூட்டு சொல்லுங்க. ஏ பூட்டியாச்சா அம்பராணி? பூட்டியாச்சா? அப்புறம் இங்க வர்ற? சரி கவனமா அப்படி.
போடல போடல, அப்படியே நிற்கிது ரெண்டு. ம்
அரிமளம் ஜெயவிளங்கி அம்மன், புதுக்கோட்டை மாவட்டம் பூசத்துறை நினைவாக கூடலூர் KN Nithya, Sivaganga மாவட்டம் மாணவர்களுக்கு மோட்டார் இலக்கிய நினைவாக மோட்டார் கணேசன், அம்பராணியை சேர்ந்த பழையமாகுடி சேர்த்துகிறார் பெருக்கரைக்காடு செந்தில், அரியாவட்டியை சேர்ந்த காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். அப்பா ஏத்தநாடு காய்மாடு கூட்டியாச்சரா? இல்ல இல்லையா? கூட்டிரு கூட்டிரு.
ஐயோ பறக்குதுப்பா அது ரெண்டு. ஐயோ எப்படி வருது பாரு ரெண்டு.
13 வண்டிகள், 13 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு பூசத்தில் நினைவாக கூடலூர் KN Nithya, மூன்றாவதாக அரிமளம் ஓட்டி வருகின்ற சாரதி போசம்பட்டியா கொல்லன் வயலைச் சேர்ந்த மணியா.
ஆ அப்படிதான்.
மெதுவா மெதுவா வேத்தது இருந்தா அட்வான்ஸ் போயிருங்க, எல்லாம் குறைஞ்சிருச்சுப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக பனையூர் அழகப்பன், மணப்பட்டியைச் சேர்ந்த அசோதையம்மாள். கூட்டுவா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள், 13 வண்டிகள், 13 வண்டிகள்.
கடுமையான போராடி பிறகு நான்காவதாக குண்டாமரைக்காடு கருப்ப சாமியே துணை. அரிமளம் பெரிய முத்தையா கண்டு நினைவாக சடா முனி சடா முனி ஓட்டி வருகின்ற சாரதி பூசாரி பாண்டி. கடுமையான போராட்டத்தில் பிறகு ஐந்தாவதாக ராமச்சந்திரபுரமா ஈழகுடி பட்டியா துறையூர் பிசி அம்பாளா காடத்தி வேலை சேர்ந்த தமிழ் நாச்சியாரா கரியாபட்டி காசி சேர்வையா கத்தக்குறிச்சியை சேர்ந்த நாச்சியார் குரு பொம்முனீஸ்வரரா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம்
ஆ ஆ
அரிமளம் பெரிய முத்தையா சடா முனிதுணை கண்டு நினைவாக சேத்து மேல் வெள்ளையனார் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம்.
வரட்டு வரட்டு வரட்டு. ஆ
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மணப்பட்டி அயோவை அழகப்பன் துணையூர். நான்காவதாக அம்பராணி பழைய மாங்குடி தோட்ட அய்யனாரே துணை.
ஆ நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க.
நினைவாக
ஓரத்தில் ஓரத்தில் வச்சுக்கோங்க. ஆ அதுதான் இருக்கு.
ராயபுரம் செட்டிப்பட்டி வீரபாண்டி ரமேஷ் குண்டாமரைக்காடு
ம்
நினைவாக மோட்டார் கணேசன் மோட்டார் கணேசன்
இந்தா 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 கடைசி ஒன்று வருதா? ஆ போங்க போங்க, போகலாம் போகலாம்.
வருது.
அதான் அவெல்லாம் தூத்துக்குடி பேஜ்.
ஓ
பெரியம்மாடா. போங்க போங்க போங்க. ஆ அச்சோ, அவ்வளோதான். வேத்து பிடிச்சி கம்பி கம்பியை வேத்து பிடிச்ச வேத்துருச்சு பார்த்தீங்களா இல்லையா? போங்க போங்க.
ஆ போ போ போயிடும் போயிடும் போயிடும். ஆ ஆ போ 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 போயிடும் போயிடும் போயிடும்.
என்ன ஓடாத ஓட்டாத ஒண்ணு தெரியல.
ஆ
பனையூரை சேர்ந்த அழகப்பாய். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அம்பு ராணியா காடத்தி மையம் தமிழ் பார்த்து ஓட்டுறா.
அதான்
ஐயா சாரி முன்னாடி கோளாரா இருக்கிற பொழுது
போ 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 போ.
முதல் பரிசை பெறுவதற்கு அரிமளம் பெரிய முத்தையா கலாவணி செந்தில் நினைவாக சேத்துமேல் வெள்ளையனார் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் சாதி. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சேர்ந்த செல்வம், அரிமளத்தை சேர்ந்த அருள். இரண்டாவது சேர்ந்த விஜி விஜி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காடத்தி வயல் தமிழ் ஆட்சியார் மோட்டார் இடைக்கு நினைவாக மோட்டார் கணேசனா மணப்பட்டி அசோதையம்மன் பனையூரை சேர்ந்த அழகப்பட மாட்டு செல்வ மரம் செல்வ மரம்.
இல்லை கொடி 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 வந்துருமே, கொடி தான் வந்துருமே.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு அம்பு ராணி பழைய மாங்குடி சோத்து அய்யனார் துணை கணேசன் அம்பலம் நினைவாக பீர்க்கலைக்காடு செந்தியாய். ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்த நாட்டை சேர்ந்த விஜி. போட்டுப்பா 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 வாடு வரசா வருதுப்பா போட்டுப்பா. நல்லா இருக்கிற மாமா போட்டுப்பா போட்டுப்பா. நான் அரிமளம் ரணசிங்கபுரம் இணைந்து முதலாவதாக, அரிமளம் ரணசிங்கபுரம் இணைந்து முதலாவதாக போச்சுடா.
போட்டு போட்டு அது போட்டு நிப்பாடி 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 நிப்பாடி.
என்னடா பிளாஸ்டிக் பேப்பரை கண்டுட்டு கரிசக்கால குதிக்குதா.
ஆ ஓடு ஓடி ஓடி ஓடு. ஆ போய்க்க போய்க்க. ஆ போ.
தமிழ்நாச்சியார் மோட்டார் இடைக்கு நினைவாக மோட்டார் கிடையாது. போயிரு போயிரு அண்ணே போயிரு ரெண்டு வண்டி பாத்துறா கவனமா. ஏய் விட்டு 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 அம்பராணி அம்பராணி ரோஜாடி வாயா. ஏய் மாட்டை விடிய என்னடா தம்பி சொன்னா கேள்றா தம்பி. டேய்
ஐயோ ஐயோ நேராக போயிட்டு. ஐயோ ஐயோ. ம் போய் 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 போய்க்குமா? ஆ போய் போகிறேன். வண்டி காலு. ஆ போய்ங்க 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 போ. ஐயோ ஐயோ.
சாரதி அறிமுக சாரதி செல்வம் அருள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காரணத்தினுடைய தமிழ் நாச்சியார் மோட்டார் இடைக்கு நினைவாக மோட்டார் கணேசன். போட்டு டிரைவர் சென்றாங்க போங்க. போட்டு போட்டு யாரும் பைக் அடிச்சுட்டாலே போச்சு. நம்மளே அப்புறம் கட்டி முதல் பரிசு பெறுவதற்கு மோட்டரனே யாரும் அடிக்கிறியா? வாங்க சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பஸ். சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பஸ். தம்பி முன்னாடி பாரு, பின்னாடி என்னதான் பாக்குற? பஸ்ரா வலது பக்கம் பஸ்ரா வாங்கியா முன்னாடி சொன்னா கேளியா பைக்கு.
அம்மன் துணை ராஜேஷ் ரணசிங்கபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் செல்வம் அருண். கருப்பு செல்வம் கருப்பு செல்வம் அருண். போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரத்தி வயல் தமிழ் நாச்சியார் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் பார். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வெள்ளூர் உதயா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அம்பராணி பழையமாங்குடி சத்தையனார் துணை கணேசன் அம்பலம் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வீர்கலைக்காடு செந்தில். நான்காவது பரிசை பெறுவதற்கு பனையூர் கருப்பா பின்னாடி பார்க்காத, சொன்னா கேளு, முன்னாடி வா. முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு அரிமளம் ஸ்ரீ சேத்துமேல் செல்ல ஐயனாரே துணை ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜேஷ். போட்டுபா போட்டுபா சென்டர்ல போட்டுபா. ஓட்டி வருகின்ற சாரதி முதல் பரிசை பெறுவதற்கு அரிமளம் திரு சேத்துமேல் செல்லையனார் துணை பெரிய முத்தையா சடா முனி. ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி அருள் அருள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பரவாயில்லடா. முதல் முதல்ல மாடு ஓட்டி முதல்ல வர்ற எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. இப்ப வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் காடத்தி வயல் தமிழ் நாச்சியார் அரிமளம் ஸ்ரீ கண்ட நினைவாக சேத்துமேல் செல்லையனார் துணை சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி அறிமுக சாரதி செல்வம் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசார். ஓட்டி 5 6 ராஜேஷ் அவரது மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் அருள். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு காடாத்தி வயல் தமிழ் நாச்சியார் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் பார். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் உதயா. சேத்து மேல் செல்லையனார் துணை பெரிய முத்தையா சடா முனி துணை கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் முன்னழகி அம்மாள் ராஜேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் அருள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காடத்தி வயலைச் சேர்ந்த தமிழ் நாச்சியார் பார் மோட்டார் அழைக்க நினைவாக மோட்டார் கணேசன் ஒரு மாடு இரண்டாம் பரிசை பெறுவதற்கு.
கடுமையான போராட்டம். காடத்திமையில் தமிழ் நாச்சியாரா பெரிய முத்தையா சடாமுனி கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். திருத்தாரில் அழகா ரொம்ப உதவாவா? முதல் மாடு, முதல் மாடு, முதல் பரிசு பெறுவதற்கு பெரிய முத்தையா துணை. சடாமுனி கட்டு நினைவாக சேத்துமேல் செல்லையனார், சேத்துமேல் செல்லையனார். இரண்டாவதாக காடத்திமையில் தமிழ் நாச்சியார், காடத்திமையில் தமிழ் நாச்சியார். முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளத்தை சேர்ந்த செல்வம், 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 கருப்பு செல்வம், கருப்பு செல்வம் முதலாவதாக. நிக்கட்டுப்பா கார், நிக்கட்டுப்பா. ஏ இழுத்து போடா கருப்புடே.
நல்லா ஓட்டியா.
காரிக்கால எப்படி, காரிக்கால எழுத்து வச்சு புடி. எங்கடா உள்ளாட்டி? ஏ போய் புடுறா.